Real estate start up வெற்றிகரமாக தொடங்குவது எப்படி? இந்தியாவில் வருடத்திற்கு ஆயிரம் ஆயிரம் Real Estate வர்த்தகங்கள் தொடங்கப்படுகின்றன. அவை எல்லாவற்றையும் Real Estate ஸ்டார்ட் அப்ஸ் லிஸ்டில் சேர்க்க முடியாது. ஒரு சிறிய ஏரியாவில் ஒரு சிங்கிள் புரோக்கரேஜ் அலுவலகம் வைத்து, அப்பகுதியில் உள்ள மக்களை மட்டும் வாடிக்கையாளர்களாக பெற்று கமிஷன் ஈட்டி வருவது ஒரு சாதாரண Real Estate வர்த்தகம், நல்ல தொழிலும் கூட. ஆனால் அதை விரிவாக்காமல், தொழில்நுட்பம், நிதி அல்லது நிர்வாகச் சீரமைப்பு மூலம் அது வளர்ச்சியடையாமல் இருக்கும் பட்சத்தில் அதை Real Estate ஸ்டார்ட் அப் என்பதற்கில்லை. ஆனால் அதே புரோக்கரேஜ் தொழிலை ஒரு பிராண்ட் செய்து, வித்தியாசமான சந்தைப்படுத்தல் உத்திகளை கையாண்டு, சிஸ்டம்களை நேர்படுத்தி, பிரான்சைசிங் அல்லது தொழில்நுட்ப தளங்கள் மூலம் நூற்றுக்கணக்கான இடங்களில் கிளை திறந்து, அதைவிட அதிகமாக பணியாளர்களை அமர்த்தி, வாடிக்கையாளர்களுக்கு சொத்து தேடுவது, வாங்குவது, விற்பது, வாடகைக்கு விடுவது போன்றவற்றை தாண்டி நிதி ஆலோசனை, சட்ட உதவிகள் என பலவற்றை ஒரே கூரையின் கீழ் விஸ்தாரமாய் வளர்க்கும் Real Estate அசன்ட் ஒரு ஸ்டார்ட் அப். வெற்றிகரமான Real Estate ஸ்டார்ட் அப் துவங்க மூன்று விஷயங்கள் முக்கியம். ஒன்று, சந்தைக்கான சரியான தேவை. மக்களுக்கு தேவைப்படும் சொத்து வகையை, எடுத்துக்காட்டு மலிவு விலை வீடுகள், சொகுசு அடுக்குமாடிகள், முதலீட்டு நிலங்கள், அல்லது அவர்கள் Real Estate பரிவர்த்தனைகளில் சந்திக்கும் சிக்கலுக்கு, எடுத்துக்காட்டு சரியான ஆவண சரிபார்ப்பு, நம்பகமான புரோக்கர்கள் என தீர்வு அளிக்கும் ஒரு பொருளையோ சேவையையோ தேடி பிடித்து தயாரிப்பது. ரெண்டு, திறமையான குழு. ஸ்மார்ட்டாக உழைக்கும், தொழில்நுட்ப அறிவுடன் வாடிக்கையாளர் உறவை பேணும் ஊழியர்களை பெறுவது. மூன்று, சரியான முதலீடு மற்றும் செலவு கட்டுப்பாடு. தேவையான அளவில் முதலீடு செய்து தோதான செலவுகளை மட்டுமே செய்வது. வெற்றி பெறும் Real Estate ஸ்டார்ட் அப்ஸ் இந்த மூன்றையும் தான் செவ்வனே செய்கின்றன. பல ஸ்டார்ட் அப் தோல்வி அடைய காரணம் இம்மூன்றில் ஏதாவது ஒன்றில் கோட்டை விடுவதுதான். பிரம்மாண்டம் தேவையில்லை, தீர்வு காணுங்கள். Real Estate ஸ்டார்ட் அப் துவங்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனின் புத்திசாலித்தனம் தேவையில்லை. மக்களின் சாதாரண தேவை, எடுத்துக்காட்டு ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கும்போது புரோக்கரேஜ் இல்லாமல் செய்வதை தெளிவாக புரிந்து கொண்டு அதற்கு ஸ்மார்ட்டான தீர்வு கண்டாலே போதும். இல்லை, இருக்கும் தீர்வை விட கொஞ்சம் பெட்டரான தீர்வு கண்டால் நல்லது. உலகின் சிறந்த Real Estate ஸ்டார்ட் அப்ஸ் இதைத்தான் செய்தன, செய்கின்றன, செய்யப் போகின்றன. ஒரு உதாரணம், வீடு வாங்கவோ அல்லது வாடகைக்கு எடுக்கவோ நினைக்கும் பலர் புரோக்கர்களை தேடி அலைகிறோம், அல்லது பேப்பரில் விளம்பரம் பார்த்து பாதி வாழ்க்கையை சொத்து தேடுவதிலேயே கழிக்கிறோம். ஒரு நல்ல ஏஜென்ட்டை கண்டுபிடித்து அவர்கள் காட்டும் சொத்துகள் சரியானதா, ஆவணங்கள் நம்பகமானதா என தேடி பல மாதங்கள் கடத்த வேண்டியிருந்தது.
இந்த சிக்கலுக்கு விடியலாய் பிறந்து நமக்கு வழிகாட்டிய மேஜிக் பிரிக்ஸ் அல்லது நைன்டி நைன் ஏக்கர்ஸ் போன்ற இணையதளங்கள் ஒரு சக்சஸ் ஸ்டார்ட் அப். ஒரு சொத்தை தேடி இணையம் மூலம் தேட இந்த கம்பெனி செய்தது அப்படியொன்றும் பெரிய தொழில்நுட்ப சாதனை இல்லை. வெப்சைட் திறந்து நம்மை பற்றிய தேவையையும், எடுத்துக்காட்டு சென்னை டூ பிஹெச்கே ருபீஸ் இருபதாயிரம் வாடகை மற்றும் சொத்து பற்றிய தகவல்களையும் அதில் பதிய வைத்து பல ஆயிரம் சொத்துக்களை பார்க்க வைத்து அதில் பிடித்தவற்றை தேடி பிடித்து உரிமையாளரையோ அல்லது ஏஜென்ட்டையோ நேரடியாக அடைய ஒரு ஈஸியான வழியை காட்டியது, காசு பண்ணியது, பண்ணுகிறது, பண்ணப்போகிறது. அதோடு நின்றதாய் கம்பெனிகள் பதமாக பிறந்து விதமாக வளர்ந்து இன்று புவியியல் வாரியாக, விலை வாரியாக, சொத்து வகை வாரியாக பிரிந்து கடன் ஆலோசனை, வீட்டு மதிப்பீடு, சட்ட ஆவண சரிபார்ப்பு என பல சேவைகளை இணைத்து Real Estate பரிவர்த்தனை சம்பந்தப்பட்ட புது தொழில்கள் தொடங்கி தானே ஒரு டெவலப்பர் இல்லாவிட்டாலும் இக்கம்பெனிகள் படு சௌக்கியமாக வெற்றி பெற்றிருக்கின்றன. Real estate ஸ்டார்ட் அப் மகத்துவம் இதுவே. உங்களுக்கான Real estate start up idea எங்கே கிடைக்கும்? Real estate start up idea கிடைக்க பெரிதாக எதுவும் செய்ய வேண்டாம். Real Estate சந்தையை பாருங்கள். மக்கள் சொத்து வாங்கும்போது, விற்கும்போது அல்லது வாடகைக்கு விடும்போது அவர்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் தேவையை, எடுத்துக்காட்டு புரோக்கரின் நம்பகத்தன்மை, சரியான நேரத்தில் வேலை முடிவது, வங்கிக் கடன் கிடைப்பது ஆகியவற்றை அறிந்து கொள்ளுங்கள். அதை தீர்க்கும் வழியை தெரிந்து கொள்ளுங்கள். இதை சாமர்த்தியமாக செய்தால் ஒரு Real estate start up ready. தன்னம்பிக்கையுள்ள ஒவ்வொருவராலும் முடியும், உங்களாலும் முடியும். வெளியிருந்து பார்க்கும்போது Real Estate ஸ்டார்ட் அப்ஸ் உங்களுக்கு பெரிய அப்பாட்டக்காராக தோன்றும். தொழிலதிபர்களின் வெற்றி புரியாத மர்மமாக கூட திகழும். மீண்டும் சொல்கிறேன், ஒரு Real Estate ஸ்டார்ட் அப் ஒரு பெரிய மேட்டரே இல்லை. மக்களுக்கு தேவையான ஒரு Real Estate சேவையை செய்து அதை அவர்களிடமே நல்ல விலையில் விற்று பிசினஸை பரப்பி பரவலாக்கி வரவை விட செலவை குறைக்க முடிந்தால் போதும். இதை உங்களாலும் செய்ய முடியும். யாருக்கெல்லாம் real estate start up business set ஆகும்? ஒரு செயலை செய்துவிட்டு வருந்தப்படவேனே ஒழிய ஒன்றை செய்யாமல் வருந்த மாட்டேன் என்றார் அமெரிக்க நடிகை லூசில் பால். பலருக்கு Real Estate சார்ந்த புதுமையான தொழில் துவங்க வேண்டும் என்று ஆசை இருக்க அதை முயற்சி செய்து பார்த்து விடுவது என்று களத்தில் இறங்குபவர்கள் சிலர் மட்டுமே. அந்த சிலரில் நீங்கள் ஒருவர் எனில் Real Estate ஸ்டார்ட் அப் துவங்க நீங்கள் தயாரா என்று தெரிந்து கொள்ள உதவும் ஒரு சில விஷயங்களை பற்றி பேசுவோம். ஒன்று, உங்களிடம் அணையாத அசாத்திய ஆர்வம் இருக்கிறதா? நீங்கள் ஒரு Real Estate ஏஜென்சியில் வேலை செய்பவர் எனில் வேலைப்பளு, பணி அழுத்தம் அல்லது முசுடு மேலதிகாரி போன்ற காரணங்களுக்காக பணியை ரிசைன் செய்துவிட்டு ஒரு Real Estate ஸ்டார்ட் அப் துவங்கப் போகிறேன் என்றால் அது அநியாயத்திற்கு தப்பாட்டம். Real Estate ஸ்டார்ட் அப் துவங்க தேவை அசாத்திய ஆர்வம். Real Estate துறையில் உள்ள சிக்கல்களை தீர்க்க வேண்டும் என்ற ஆர்வம். உங்கள் பாதாதிகேசமும் தீபமாய் பிறந்து தீயாய் வளர்ந்து தீவட்டியாய் பற்றி கொண்டு எரிய வேண்டும். மனதை ஒரு Real Estate பிசினஸ் ஐடியா போட்டு வாட்டு வாட் என்று வாட்ட வேண்டும். இருக்கும் வேலையின் மீது உள்ள வெறுப்பு மட்டுமே ஒரு Real estate start up business துவங்க காரணமே இருக்கக்கூடாது. இரண்டு, ஒரு சுயம்புவாக இயங்கும் திறன். யாரும் மேற்பார்வையிடாமல் உங்களால் வேலை செய்ய முடியுமா? எப்படி செய்வது என்று சொல்லித் தந்தால் அந்த வேலையை பிரமாதமாய் செய்வேன் என்பவர்கள் Real Estate ஸ்டார்ட் அப் பக்கம் தலைவைத்து கூட படுக்காமல் இருப்பது நலம்.
இன்னொருவருக்கு கைகட்டி சேவகம் செய்யும் போது அது சரியில்லை, எப்படி செய்வது தெரியவில்லை, இதற்கு பணமில்லை என்று ஆயிரம் குறை சொல்லலாம். Real estate ஸ்டார்ட் அப் துவங்குபவர் செல்ஃப் ஸ்டார்டராக இருக்க வேண்டும். எதை செய்வது, எப்படி செய்வது, முதலீட்டை எங்கிருந்து பெறுவது என்று சுய ஊக்கம் சுயம்புவாய் கிளம்புபவர் மட்டுமே ஆட வேண்டிய ஆட்டம் Real Estate ஸ்டார்ட் அப். மூன்று, மலைகளிலிருந்து குதித்து பறக்க கற்றல். Learn as you go. Real estate startup என்பது இருட்டு அறையில் முருட்டு குத்து. எங்கிருந்து எது வரும், எப்பொழுது வரும், எவ்வாறு வரும் என்று யாராலும் நூறு சதவீதம் அனுமானிக்க முடியாது. எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு அனைத்தையும் தெரிந்து கொண்டு பிறகுதான் Real Estate ஸ்டார்ட் அப் தொடங்க வேண்டும் என்பதற்கு பதிலாக கடலலை ஓய காத்திருந்து குளிக்கலாம். தொழிலில் வெற்றி பெற்றவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு தொழிலில் இறங்கவில்லை. மலையிலிருந்து குதித்து கீழே விடும்போது பறக்க கற்றுக்கொண்டார்கள். நான்கு, விற்பனை திறன் அவசியம். Real estate ஸ்டார்ட் அப் செய்ய பேஷன் இருந்தால் மட்டும் போதாது, உங்களுக்கு விற்க தெரிந்திருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தாரின் சம்மதத்தையும் சப்போர்ட்டையும் பெருமளவுக்கு அவர்களிடம் பேசி கன்வின்ஸ் செய்ய தெரிய வேண்டும். Real Estate திட்டத்தின் ஐடியாவை முதலீட்டாளர்களிடம் விற்று முதலீடு பெறத் தெரிய வேண்டும். கரடுமுரடான Business பாதையில் உங்களோடு தோளோடு தோள் சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கும் திறமையான ஊழியர்களை, எடுத்துக்காட்டு புரோக்கர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் சேர்க்க தெரிய வேண்டும். வாடிக்கையாளர்களிடம் உங்கள் புதுமையான சேவையை விற்பனை செய்ய தெரிய வேண்டும். விற்பனை திறன் அபரிமிதமாக இருப்பவர்களுக்கு மட்டுமே சாத்தியப்படும் சமாச்சாரம் Real Estate ஸ்டார்ட் அப் பிசினஸ். ஐந்து, முழு நேர அர்ப்பணிப்பு மற்றும் நிதி பாதுகாப்பு. Real Estate ஸ்டார்ட் அப் துவங்க முதலீடு கிடைப்பது ஒருபுறம் இருக்கட்டும், ஜீவனம் நடத்த தேவையான பணம் இருக்கிறதா உங்களிடம்? ஒரு கம்பெனியில் முழு நேர வேலை செய்கிறேன், வரும் சம்பளத்தில் ஜீவிதம் நடத்தி பார்ட் டைமில் Real Estate ஸ்டார்ட் அப் துவங்கலாம் என்பது பேச நன்றாக இருக்கும். ஆனால் பிராக்டிக்கலாக ஒத்து வராது. ஸ்டார்ட் அப் ஒரு முழு நேர வேலை. நாட்களை மொத்தமாக தின்று இரவுகளை முழுவதுமாக குடிக்கும் ராட்சச பசி கொண்ட பகாசுரன். அடுத்த மாத செலவை பற்றி கவனோடு கவனிக்க வேண்டிய கலை அல்ல ஸ்டார்ட் அப். ஆறு, ஈகோ இல்லாத தாழ்மை, ஈகோலெஸ் ஹியூமிலிட்டி. ஏகப்பட்ட ஈகோ உள்ளவரா நீங்கள்? வியாபாரத்தில் ஈகோ வேலைக்காகாது. எப்பொழுது எதையும் கற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும். எனக்கு தெரியும் என்ற ஈகோ இருந்தால் அதை you go என்று முதலில் மனதிலிருந்து துரத்தவும். நீங்கள் ஒரு பிராண்டட் புரோக்கரேஜ் ஸ்டார்ட் அப் நடத்துபவராக இருந்தால் நீங்கள் தலைமை நிர்வாகியாக இருக்கலாம். ஆனால் புதிய வாடிக்கையாளருக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நேரடியாக சொத்துக்களை காட்ட தெரிய வேண்டும். Real Estate ஆவணங்களை சரிபார்க்க தேவைப்பட்டால் நீங்களே அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து தயாராகி பதிவாளர் அலுவலகத்திற்கு செல்ல தயாராக இருக்க வேண்டும். தேவைப்பட்டால் அலுவலக பணியாளர் வராத நாளில் நீங்களே டேபிளை துடைக்க அல்லது சிறிய வேலை செய்யவும் தயாராக இருக்க வேண்டும். ஐயே, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுப்பா என்பவர்கள் Real Estate ஸ்டார்ட் அப்புக்கு திண்டுக்கல் பூட்டு போட்டு விடுவது மகா புண்ணியம். ஏழு, மாரத்தான் ஓடும் மனநிலை. எல்லாவற்றிற்கும் முக்கியமான ஒன்று. தம் கட்டி ஓட முடியுமா உங்களால்? Real Estate ஸ்டார்ட் அப் என்பது நூறு மீட்டர் ரேஸ் அல்ல. ஓடிச் சென்று ரிப்பன் தொட்டு மூச்சு வாங்க. அது முடிவே இல்லாத மாரத்தான். மூச்சு உள்ளவரை ஓட வேண்டும். ஸ்டார்ட் அப்புக்கு தொடக்கம் உண்டு, முடிவு என்பதே இல்லை. இந்த Real estate start up business தொடர் அடுத்த பதிவில் தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக கருதினால் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து சப்போர்ட் செய்யுங்கள். கருத்துக்களை, கேள்விகளை, சந்தேகங்களை கமெண்டில் கேளுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.